வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Ernakulam டு பெங்களூரு இடையே VandeBharat ரயிலை வாரணாசியில் இருந்து பிரதமர் மோடி வீடியோ கான்பரன்ஸ் மூலம் தொடங்கி வைத்தார். அதில் மத்திய பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் SureshGopi பயணம் செய்தார். Ernakulam பெங்களூரு VandeBharat ரயில் தமிழகத்தின் கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய பகுதிகள் வழியாக இயக்கப்படும். வாரத்தில் புதன்கிழமை தவிர வாரத்தின் மற்ற நாட்கள் VandeBharat ரயில் இயக்கப்படும். இந்த ரயில் 12 பெட்டிகளை கொண்டது. Ernakulam பெங்களூரு இடையே வந்த புதிய VandeBharat ரயில்களை சேர்த்து மூன்றாவது ரயிலாக இயக்கப்படுகிறது. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகாவை இணைக்கும் முதல் ரயிலாக VandeBharat ரயில் இயக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
மூணு ஸ்டேட்டை கனெக்ட் பண்ற ஒரு VandeBharat முதல் தடவை, அது நம்ம சவுத்துக்கு கிடைச்சிருக்கு பாரு.
முதல்
அப்போ பாஷை அந்த யூனிட்டி நமக்கு இருக்கு. இப்ப நான் இந்த அளவுக்காவது தமிழ் பேச முடியுது. என்ன மாதிரி இல்லை, என்னை விட நல்லாவே தமிழ் பேசக்கூடிய மலையாள மக்கள் இங்க தாராளமா இருக்குது. தமிழ் மக்களோட அன்பு, பாசம், மண்ணோடு வச்சிருக்கிற பாசம், அவங்க உழைப்பாளிங்கிற நிலையில அவங்களுக்கு இருக்கிற ஆதரவு, ரெஸ்பெக்ட், இதெல்லாம் மலையாளியோட பெரிய குவாலிட்டி. இப்போ we are going to connect through VandeBharat. VandeBharat வழியா தமிழ்னையும் கன்னடக்காரனையும் நம்ம மலையாளத்துக்கு கனெக்ட் பண்ணி போவோம். This is symbol of another interstate unity. அந்த ஒரு பெருமையும் வந்தே பாரத்துக்கு இல்ல, VandeBharat வழியா நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
வைஸ் பிரசிடென்ட் வந்து
கடவுளுக்கு நன்றி, நரேந்திர மோடிஜிக்கு நன்றி, அஸ்வினி வைஷ்ணவுக்கு பிரணாம். இது VandeBharat வந்து இப்ப தற்சமயம் நமக்கு ஃபாஸ்டஸ்ட், அந்த கிரேடு மாறக்கூடாது. இப்போ அப்படி அங்க தமிழ்நாட்டுல கேட்டா நமக்கு இப்போ 2 ஸ்டேஷன் தான் இருக்குது.
திருச்சூர் அண்ட்
கிருஷ்ணராஜபுரம் இல்ல, கர்நாடகால கிருஷ்ணராஜபுரம், கர்நாடகால கிருஷ்ணராஜபுரம் அண்ட் ஃபைனல் ஸ்டேஷன் KSR, இது ரெண்டு தான் இருக்கு. போற வழியில வர்றவங்களுக்கு தான் அந்த வசதி வரும். அப்ப அதனால அப்படி அவங்க செட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அடிஷனல் ஸ்டேஷன் அங்க போடணும்னு சொன்னா கண்டிப்பா இங்க வந்து அங்க 2 கேட்டா இங்க 5 கேட்பாங்க.
டைமிங் 5 கேட்பாங்க.
அப்ப நமக்கு இந்த டைமிங் அது வந்து அப்ப இந்த ட்ரெயின் கேன்சல் பண்ண வேண்டியதாகும். இது வந்து ஸ்டாப்பிங் ஜாஸ்தி பண்ணா நமக்கு அடுத்த மத்த ட்ரெயின்ல போறவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்ல, அவங்களுக்கு காசு கொடுத்து தான் ட்ரெயின்ல இந்த பயணம் பண்றோம். அப்ப அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேணாம். அவங்க வந்து எவ்வளவு நேரம் ஸ்டேஷன்ல புடிச்சு போடணும் இந்த ட்ரெயின் போறதுக்கு. அப்ப அதனால ஸ்டாப் ஜாஸ்தி கேட்கறது, அந்த மாதிரி ட்ரெயின் நம்ம சூஸ் பண்ணணும்.
இப்போ ஒவ்வொரு
எஜுகேஷனல் ஹப் பெங்களூர்.
மெடிக்கல் சர்வீஸ் கேரளால இருந்து குவாண்டம் எவ்வளோ, இதெல்லாம் அசஸ் பண்ணிட்டு தான். இது மிகப்பெரிய சர்வீஸ். இது மக்களுக்கு உதவிப்படணுங்கிற ஒரே ஏக்கத்தோட எண்ணத்தோட இது வந்திருக்கு. இது வந்து ப்ரூஃப் ஆகும்.
மதுரை மாவட்டம் உரங்கான்பட்டி ஊராட்சி தர்மசானப்பட்டியில் முத்துமாரியம்மன் கோவில் பின்பகுதியில் பாதி அளவிற்கு ஃபேவர் பிளாக் கற்கள் பதிப்பதற்கு ஒன்றிய அலுவலக உதவி பொறியாளர் பத்மநாபன் அளவீடு செய்தார். இதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் என்பவர் கூறுகையில், 130 மீட்டர் நீளமுள்ள ரோட்டில் ஃபேவர் பிளாக் கற்கள் பதிக்க 70 மீட்டர் வரை உதவி பொறியாளர் அளவீடு செய்தார். அப்பகுதி முழுவதும் அமைக்குமாறு கூறினோம். நான் சொல்வதற்கு ஒத்து வந்தால் வேலை நடக்கும், இல்லையென்றால் கேன்சல் செய்து விடுவேன் என ஒருமையில் பேசி மிரட்டினார். இது தொடர்பாக வீடியோ ஆதாரத்துடன் கீழவளவு போலீசில் மனு கொடுத்துள்ளோம் என்றார். உதவி பொறியாளர் பத்மநாபன் கூறுகையில், நான் டென்ஷனாகி பேசும் அளவிற்கு நடந்து கொண்டார்கள். நான் நியாயமாக நடந்து கொள்வதால் கோபப்பட்டேன். பிறகு அகலத்தை குறைத்து ரோடு முழுவதற்கும் ஃபேவர் பிளாக் பதித்து தருவதாக கூறி சுமூகமாக பிரச்சனையை முடித்துவிட்டேன். இதற்கு பிறகும் சிதம்பரம் என்பவர் நான் பேசியதை மனதில் வைத்துக் கொண்டு அவர் பேசியதை எடிட் செய்துவிட்டு நான் பேசியதை மட்டுமே வீடியோவாக எடுத்து புகார் கூறியுள்ளார் என்றார்.
அப்ப நீங்க என்ன கேன்சல் பண்றோம்ங்க சார்? நீங்க யாரை கேன்சல் பண்றோம்ன்றா? உங்களுக்கு தேவைன்ற நீங்க பேசக்கூடாது சார். அண்ணே இங்க பாருங்க, தேவையில்லைன்னு நீங்க பேசக்கூடாது.
ஏய், நீ யாரு? ஏய், நீ யாரு? நீ யாரு?
அண்ணே, நாக்கெல்லாம் துருத்தாதீங்க சார்.
நீ யாரு? நீ
இரு இரு நான் இரு.
அது இறக்காதீங்களா? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நாங்க எப்படி போட்டுக்கிறோம் போயா.
கை வைங்க சார்.
உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப என்ன பண்றீங்க?
போயா அங்கிட்டு.
என்ன அடிக்க போற மாதிரி பேசுறீங்க சார்?
அம்மா அடிச்சு அடிப்பம்மா வரையா?
என்ன அடிக்க போற மாதிரி பேசுறாரு?
அடிச்சு அடிச்சு வரையா? ஒதுக்க வரையா?
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது 59வது பிறந்த நாளை சென்னை ECR சாலை நீலாங்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் கொண்டாடுகிறார். மாநிலம் முழுவதும் இருந்து அவரை சந்திக்க வரும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்காக அவரது வீட்டில் தடபுடல் விருந்து நடக்கிறது. வருகை தரும் அனைவருக்கும் அறுசுவை அசைவ விருந்தாக மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, வான்கோழி பிரியாணி, மட்டன் சுக்கா, நல்லி எலும்பு குழம்பு, நண்டு மசாலா, மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் 65, முட்டை வறுவல், சாம்பார், ரசம், மோர், பாயாசம் உள்ளிட்ட 18 வகையான உணவுகள் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. தடபுடல் விருந்தில் 2500 பேருக்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர்.